ஹாய், இன்றைக்கி வந்து chimbudevan டைரக்ஷனில் boat படம் பார்த்துருந்தேன். ஒரு ரொம்ப நாள் கழித்து நான் படம் போயிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 மந்த்ஸுக்கு மேலே கழித்து வந்து நான் படத்துக்கு போயிருக்கேன். ஸோ ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு boat படம். ஜென்ரலாகவே வந்து சிம்புதேவனுடைய படங்கள் வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கும், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும், அவருடைய மாரல் தாட்ஸ் ஓரளவுக்கு நல்லா பிரதிபலிக்கும். அண்ட் மோரோவர் ரொம்ப பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப எந்த ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இல்லாமல் ஒரு 2 நல்ல படங்கள் லைக் அரையன் 305 கடவுள், இம்சையரசன்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விஜய் வச்சு புலி டைரக்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு பிரேக். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக ஒரு கசட தபர அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்திருக்காரு. பட் அது நிறைய பேருக்கு தெரியல. அப்புறம் இன்னும் ஒரு 2-3 படங்கள் கூட பண்ணியிருக்காரு. பட் அது பெரிய அளவு ப்ரொமோஷன் ஆகாமல் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ஒரு தியேட்ரிக்கல் ரிலீஸாக அவருக்கு வந்து boat அமைஞ்சிருக்கு. ஸோ படம் வந்து ஒரு boat ஒரு 10 பேர், ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன அனிமல் கூட சேர்த்து வந்து ஒரு 10 பேர்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லா எடுத்திருந்திருக்காங்க. படத்தோடைய ஃப்ளோ, கண்டினியூட்டி எல்லாமே சூப்பராக இருக்கான்னு கேட்டால் ஓகே, அங்கங்கே ஒரு சின்ன சின்ன ஃப்ளாஸ் இருக்குது, ஒரு சில இடங்கள் டிஸ்கண்டினியூஸாக இருக்குது, ஒரு சில ஏரியா வந்து இதெல்லாம் இப்படி நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் இருக்குது. பட் அதெல்லாத்தையும் மீறி முடிஞ்ச அளவுக்கு என்கேஜிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப்மே வந்து ஓரளவுக்கு நீட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அவங்க அந்த போட்டில், ஏன்னா கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட படம் வந்து ஒரு 2.5 மணி நேரம் அப்படின்னா அதில் 2 மணி நேரம் 20 நிமிஷம் போட்லேயே தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து அவங்க எப்படி வெளியில் வராங்களா இல்லையா, அவர் வந்து என்ன நடக்குது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்ன ஆகுது, கதை எப்படி நகருது, சுற்றி அவங்கள நடக்கிற பிரச்சனை, அதெல்லாத்தையும் மீறி சமகால அரசியல், அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரு, ஸோ அது எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. படத்தில் நிறைய குறியீடுகள் இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து பாலிட்டிக்ஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய பாலிட்டிக்ஸ் அண்ட் ஹிஸ்ட்ரி ரெஃபரன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஒரு சில ஃபன்னியான எலிமெண்ட்ஸ்லாம் கூட இருக்குது. ரீசெண்டாக வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட வந்த இந்தியன் படத்தை கூட கொஞ்சம் ஒரு சில இடங்களில் டச் பண்ணியிருக்காங்க. அண்டு வந்து தாட்ஃபுல்லாகவும் ரொம்ப மெனக்கெட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ டீமுக்கு வந்து வாழ்த்துக்கள். சப்போஸ் நீங்கள் boat பார்க்கலன்னா தயவு செஞ்சு பாருங்கள். அண்ட் வந்து இதில் பொலிட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து நீங்கள் ஏன் இவரை இப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கரெக்டாக அந்த இடத்துல அவர் நீட்டாக ப்ளே பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். நிறைய பேரோட அரசியல் பேசியிருக்காங்க, லைக் நிறைய ஆக்டர்ஸ், மூவியில் இருக்கிற அரசியல், அண்டு இன்னைக்கு கரண்ட்டில் முடிஞ்ச எலெக்ஷன், நடக்க போகிற எலெக்ஷன். ஸோ நிறைய இடங்களில் வந்து அது சம்மந்தமாக நிறைய இன்புட் அண்ட் டேட்டா வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு விதத்தில் ஒரு மூவி லவர்ஸ், ஒரு விதத்தில் வந்து பாலிட்டிக்ஸை க்ளோஸாக வாட்ச் பண்ணுறவங்க, அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு கான்செப்டை பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டெஃபினட்டாக boat ஒரு நல்ல ஆப்ஷன். படம் செம ஃபன்னாக, சூப்பர் என்கேஜிங்காக, பிக்சர் பர்ஃபெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. மேபி ஒரு 100%க்கு கிட்டத்தட்ட ஒரு 70-75% சாட்டிஸ்ஃபைடான ஓரளவுக்கு ஆடியன்ஸாக தான் இருப்பாங்க. படத்தில் பயங்கரமான வாவ் மூமெண்ட் ஆர் வந்து லைக் நம்மளை வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு பீக் பாயிண்ட்லாம் கிடையாது. படம் வந்து ஓரளவுக்கு ஸ்மூத்தாக கிராஜுவலாக போய்கிட்டே இருக்கும். ஒரு 10 பேரோடைய எமோஷன்ஸ் எல்லாருக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, லைக் ஹியூமன் பீயிங்ஸ், ஹியூமனிட்டி, அப்புறம் வந்து நேச்சர், இயற்கை, அப்புறம் நம்ம சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாறுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய இடத்துல டச் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு, ஏன்னா இப்போ chimbudevan உடைய கான்செப்ட் பார்த்திங்க அப்படின்னா அவருக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் பிலீஃப் இருக்கும், அவருக்குன்னு ஒரு தாட் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கூட மாறாமல் ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இம்சை அரசன்லேயோ அவர் வந்து அரையன் 305 கடவுள்லையோ என்ன இருந்துச்சோ ஆல்மோஸ்ட் அதுவே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கூட தெரியுது. ஸோ ஒரு 10-15 வருஷத்தில் அவருடைய ஃபிலிம் மேக்கிங், அவருடைய இம்பேக்ட் வந்து குறைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக குறையவே இல்லை, இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டெஃபினட்டாக அவருக்கு வந்து ஒரு நல்ல கம்பேக் மாதிரி தான் இருக்குது. அண்ட் இருக்கிற அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சிலர்லாம் இந்த கேரக்டரை எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷனோட இருந்துச்சு. ஸோ நீட்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஒரு ரொம்ப, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு yogi babu மட்டும்தான் face of the movie. So அதை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே வந்து இருக்கிறாங்க, பட் கொஞ்சம் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க இவ்வளோ நாள் மூவி இண்டஸ்ட்ரியில். பட் அவங்க எல்லாருக்கும் நல்லா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து ஓரளவுக்கு நல்லாவே எடுத்திருக்காங்க. நல்லா ஹிஸ்டாரிக்கலாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ மூவியில் கொஞ்சம் லைக் இயற்கை, கடல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் வந்து நல்லா என்கேஜிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மேபி குழந்தைங்களை கூட்டிகிட்டு பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப அவ்வளோ டெஃபினட்டாக வைலன்ஸ் கிடையாது, ப்ளட்டெல்லாம் கூட அவ்வளோக்கா கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன அனிமல்ஸ் வர்றது அதெல்லாமே வந்து கிட்ஸுக்கு கொஞ்சம் என்கேஜிங்காக இருக்கலாம். ஸோ படத்தை ரொம்ப கீனாக பார்த்தா தான் வந்து நிறையா அவர் டச் பண்ணியிருக்கிற பொலிட்டிக்கல் விஷயங்கள்லாம் நமக்கு ரெஃபரன்ஸாக புரிய வரும். ஸோ உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்ல ஒர்க், ரொம்ப நல்ல எஃபர்ட். ஸோ ரொம்ப நாள் கழித்து ஒரு ஓரளவுக்கு நல்ல சென்சிபிளான மூவி பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் இந்த boat படம் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். சப்போஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் கூட நீங்கள் பாருங்கள். டெஃபினட்டாக வந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்கு நல்ல ஒர்த்தான ஒரு மூவியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.